கவிஞர் கண்ணதாசனின் இயேசுகாவியம் பாகம் 19. இயேசுவுக்கு பணிவிடை. ஒரு பரிசேயன் அந்த உத்தமன் இயேசு தன்னை விருந்தினுக் கழைத்தான். இயேசு விரும்பியே சென்றார் ஆங்கே. இருந்தவர் பேசும் பொழுதில் இளமகள் ஒருத்தி வந்தாள். அருந்திய விருந்தை விட்டு அவளையே பலரும் பார்த்தார். வந்தவள் இயேசு முன்னே மண்டியிட்டமர்ந்து மெல்ல செந்திரு கையால் ஐயன் திருவடி தொட்டு மேலும் சிந்திய கண்ணீராலே சிறப்புறக் கழுவி மின்னும் கந்தமார் கூந்தலாலே கைகொண்டு துடைத்தும் விட்டாள். கழுவிய பாதத்தின் மேல் கனியிதழ் முத்தம் வைத்து செழுமிய வாசத்தைலம் சிறப்புறத் தேய்த்தாள் ஆங்கே. குழுமிய மாந்தர் எல்லாம் குறுகிய உள்ளத்தின்கண் எழுமுறு ஐயத்தோடு இருந்தனர் பார்ப்போம் என்று. இயேசுவோர் ஞானி என்றால் இவளென்ன குலத்தாள் என்று யோசனை செய்த பின்பு உரியதோர் இடம் தரட்டும். மாசுள இவளை இந்த மாபெரும் குமாரன் ஏனோ வாசனை தைலம் பூச மனதுவை தருள் செய்கின்றான். வாசனை தைலம் பூச மனதுவை தருள் செய்கின்றான் என்றவர் மனதுக்குள்ளே எண்ணிய எண்ணம் தன்னை குன்றுடை விளக்கம் போல கோமகன் இயேசு கண்டு நன்றென மனதில் எண்ணி நாடிய பரிசேயர்க்கு மன்றிலோர் உவமை சொன்னார் மற்றவர் கேட்கும் வண்ணம். மன்றிலோர் உவமை சொன்னார் மற்றவர் கேட்கும் வண்ணம். கடன்பட்டார் இருவர் அந்த கடன் தீர்க்க வசதியில்லை. உடன்பட்டு கடன் தந்தானோ ஒருவருக்கு 500 என்றான். தடம் கிட்ட ஒருவருக்கு தந்ததோ அரை நூறு என்றான். கடன்பட்ட இருவருக்கும் கடனையே ரத்து செய்தான். இதில் எவர் மகிழ்வார் என்று இயேசுவே அவனை கேட்டார். அதிகமாய் கடன்பட்டானே அவன்தானே நன்மை கொண்டோன், ஆகையால் அவனே என்றும் அதிகமாய் மகிழ்ந்திருப்பான் என்றான். இதுதானே இங்கும் நியாயம் என்று நல் இயேசு சொன்னார். நான் இங்கு வந்தபொழுது நற்பரிசேயரே நீர் தானென நிமிர்ந்து நின்றீர், தண்ணீரும் கொடுத்ததில்லை. வானென நினைப்புமக்கு. வந்தவள் யாரானாலும் என்னென்று கேட்கும் முன்னே என் பணி செய்தாள் அன்றோ? தண்ணீரால் கழுவாமல் நீர் தள்ளிய பாதம் தன்னை கண்ணீரால் கழுவினாள், அக்கால்களை முத்தமிட்டாள். என்னை நான் தலையில் பூச இம்மியும் தந்தீரில்லை. பெண்ணிவள் எனது காலில் பெருந்தைலம் பூசி வைத்தாள். அளவிலாதென நேசித்தாள். ஆகையால் இவளை நாமும் அளவின்றி மன்னிக்கின்றோம், அன்புடன் துணை நிற்கின்றோம். இளமகளே, உன் பாவம் எல்லாமும் தீர்த்து விட்டோம். வளம்மிகு வாழ்க்கை வாழ்வாய், வாழ்க என்று இயேசு சொன்னார். பந்தியில் அமர்ந்தோர் எல்லாம் பாவத்தை மன்னிக்கின்ற நிந்தையை தயக்கமின்றி நிகழ்த்திடும் இவர் யாரென்று சிந்தையில் நினைத்தபோது தேவகுமாரன் அந்த விந்தை சேர் பெண்ணை பார்த்து விசுவாசம் மீட்டதென்றார்.